ஒரே ஒருத்தர் தான் இருக்கீங்களா கும்பத்துல? கும்பம் யாரும் இல்லையா? அப்படியே இது போயிடலாமா? மீனம் போயிடலாமா? கும்பம் கும்பம் யாரும் இல்லையா? மீனம் போயிடலாமா? லக்னம் இல்லம்மா, ராசிமா, ராசி, கும்ப ராசி. நம்ம லக்னத்துக்கு பலன் சொல்ல ராசிக்கு தான் பலன் சொல்றோம். ரெண்டே முக்கால் மணி நேரம். கும்பம் கும்பம் அடுத்தது கும்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பத்துக்கு எப்படி இருக்க போகுது ஜனவரி மாதம்? கும்பராசி. ஓகே, இருக்கீங்க, ஒரு நாலஞ்சு பேர் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். குருவோட ஒன்பதாம் பார்வை கும்பத்துல விழுந்தா அவங்க ஒரே பிஸி ஆயிடுவாங்க. ஓகே, சோ கும்பராசி கால புருஷனுக்கு பதினோராம் இடம். ஓகேங்களா? உங்களோட பதினோராம் இடமும் வந்து ஆக்டிவேட் ஆக போகுதுங்க. ஏன்னா வந்து குருவோட பார்வை வந்து உங்களோட ஒன்பதாம் இடத்துல விழறதுனால உங்களுக்கு ரெண்டு பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுறதுனால ரொம்ப சூப்பரா இருக்க போது. இப்ப நம்ம வந்து மெயின் டாப் ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா தனுசு, சாரி துலாம், தனுசு, கும்பம். அடுத்த கேட்டகரி பாத்தீங்கன்னா மேஷம், விருச்சிகம், மகரம். அடுத்த கேட்டகரி பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மீனம். அதுக்கப்புறம் மிதுனம், சிம்மம், கடகம் ஒரு ஸ்பெஷல் ரோ ரோல் சாரி. ஜாதகம் பார்க்கணும்னா triple nine four three six double seven eight four இந்த நம்பர்ல வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கும்பம். இதுல என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா துலாம் தனுசு வந்து டாப் ஒன்னுங்க. கும்பத்துக்கு எதுக்கு நான் வந்து குடுக்கலன்னு வந்து பாருங்க. ராகு பகவான் ஓகேங்களா? ராகு பகவான் வந்து கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சதயம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நான் என்னோட அனுபவத்தையும் என்னோட பர்சனல் ஒப்பீனியனும் சொல்றேங்க, யாரும் தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம். நான் வந்து டே டு டே வாழ்க்கையில பல ஜாதகங்கள் பார்த்து ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அந்த விதத்துல நான் சொல்றேன், ஓகேங்களா? சதயம் இருக்கிறதுலே வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எந்த நட்சத்திரத்தையும் சொல்ல மாட்டேன், சதயம் ரொம்ப கேர்ஃபுல்லா. சதயம் ஆக்சுவலி பாவம்ங்க. ஏன்னா யாரையும் அவங்களால நம்பவும் முடியாது, நம்பாம இருக்கவும் முடியாது, யாரையும் திருப்தி பண்ணவும் முடியாது, யாரையும் குறை சொல்லாம இருக்கவும் முடியாது. நம்ம ஒண்ணு பேசிட்டு இருப்போம், சதயம் ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ சதயம் இருக்கிறத இருபத்தேழு நட்சத்திரத்துல சதயம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல். ஸோ அந்த சதயம் இருக்கிற இடத்துல இப்ப ராகு பகவான் வராரு. அப்ப ஒரு பெரிய விஷயம் வந்து இந்த கும்பத்துக்கு, கும்ப ராசிக்கு நடக்க போகுதுங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த ஒரு விஷயம்தான், மற்றபடி எல்லாத்துலயுமே சூப்பர். ரெண்டுல சனி இருக்காரு, பணம் கொடுக்க போறாரு. ரெண்டுல சனி இருக்கிறது ரொம்ப சூப்பர், பணம் கொடுக்க போறாரு. நாலுல சந்திரன், ஐந்துல குரு, ஏழுல கேது, அண்ட் வந்து பதினொன்னுல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன். பதினொன்னுல இத்தனை கிரகங்கள். இப்ப நீங்க கவனமா இருக்கக்கூடிய வந்து கிரகமே இந்த ராகு கேது தான். உங்களோட ராசியில இருக்க ராகுவும் உங்களோட ஏழாம் இடத்துல இருக்கிற கேதுவும் ரொம்ப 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 கவனமா இருக்கணும். எதனாலன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒரு ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஹ் ஏதோ ஒரு மாற்றத்துக்கான ஒண்ணு நல்லதா இருக்கும், இல்லது அல்லது கெட்டதா இருக்கும். எதுங்கிறது உங்களோட ஜாதக அமைப்பை பார்த்து தான் சொல்ல முடியும். ஆனா ஏதோ ஒண்ணு நடக்க போகுது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. ரொம்ப கவனமா தே ரொம்ப கவனமா இருக்கணும். தில்லையில இருக்கிற காளி கோயில், கும்ப ராசிக்காரங்க போக வேண்டிய ஸ்தலம் வந்து தில்லையில இருக்க காளி கோயில், திருப்பாம்புரம், சித்தர் வழிபாடு, இது மூணுமே நடக்கும் நடக்கணும் கும்பராசிக்காரங்க. இந்த கன்னி மீனம், அடுத்தது கன்னி மீனம் எப்படி வந்து கடகம் ஸ்பெஷல் ரோலோ, ஒரு விஷயம் ஒரு மாற்றத்துக்கு உண்டான ஒரு விஷயம் வந்து இந்த குரு இந்த கும்பத்துல நடக்க போகுது. அதனால இந்த கும்ப ராசிக்காரங்க மட்டும் இந்த சித்தர் வழிபாடு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா தில்லை காளி கோவில் அண்ட் திருப்பாம்புரம் இந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. மாற்றம் நிச்சயமா நிகழும். பெரிய விதத்துல ஏதாவது நெகட்டிவா நடக்க வேண்டியது நிச்சயமா தடுக்கப்படும்.
இந்த ஸ்தலங்கள் வந்து நான் சொல்லிட்டேன். நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு நான் ஏன் சொன்னேன், என்ன நடந்திருக்கு, என்ன மாற்றம் இருக்கு, இதெல்லாமே புரியும். ஓகே தனலட்சுமி சக்திவேல், நான் பண்றேம்மா, தெரியல எனக்கு, நான் பின் பண்றேன், சரிங்களா? ஸோ கும்பத்துல வந்து ராகு இருக்கிறது வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்க போறது. உங்களுக்கு தேவையில்லாத ரொம்ப கவனமா நைட்ல வெளியே போறீங்களா, கவனமா போங்க. லேட் நைட் ரொம்ப சுத்தாதீங்க. தேவையில்லாத ஒரு இப்போ ஒரு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், உங்களுக்கு ஒரு அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணும் போது ஒரு ரூபாய் அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி பேலன்ஸ் அனுப்புங்க. தேவையில்லாத இதுல யாரையும் நம்பாதீங்க. மாப்பிள்ளை பாக்குறேன், பொண்ணு பாக்குறேன், ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்க கேது அகெயின் பொண்ணு பாக்குறேன், நீங்க வந்து ஒரு மேட்ரிமோனியில பதிச்சு பதிஞ்சு வச்சிருக்கேன், எனக்கு வந்து நீங்க வந்து மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க, இல்ல நான் வந்து ஊர்ல இருந்து வரேன், எனக்கு வந்து ஐடி கஸ்டம்ஸ் புடிச்சிட்டாங்க, எந்த இதுலயும் மாட்டாதீங்க, கவனமா இருங்க. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கலஸ்திரம் அந்த விஷயத்துல வந்து ரொம்ப கவனமா இருங்க. ஓகேங்களா? கும்பத்துக்கு நான் வந்து கொடுக்கறது நூற்றுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தைந்து விழுக்காடு கொஞ்சம் தப்பிச்சுப்பீங்க. பட் ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. இந்த கோவில்களுக்கு நிச்சயமா போயிட்டு வாங்க. நான் சொல்ற கோவில்களுக்கு மேக்சிமம் ஆஃப் the thing வந்து நீங்க மாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது மீன ராசி. யாரெல்லாம் மீன ராசியில இருக்கீங்க? சிம்மம் வந்து போக வேண்டிய ஸ்தலம் சொன்ன இல்லையா, சாரி கும்பம், தில்லை காளி கோவில், சித்தர் வழிபாடு, திருப்பாம்புரம். ஓகேங்களா? மீனம், மீனம் யாரெல்லாம் மீனம்? மீன ராசிக்காரர்களே தயவு செய்து தவறாக நினைக்காதீங்க. ஏன் வாய் வேற சும்மா இருக்காது, எது உண்மையோ அதை தான் சொல்ல முடியும். சும்மா ஆஹா ஓஹோன்னு சொல்ற ஜோதிடரோ, ஜோதிடர் தப்பா சொல்ல, உங்க மனசு கெடக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அல்லது சும்மா வந்து ஏதோ ஒரு அவ்வளவு விஷயங்கள் ஆய்வு பண்ணி உங்களுக்கு கொடுக்குற, தயவு செய்து மீன ராசி கவனமாக இருக்கவும், சொல்றதை எதுவும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். மீன ராசி லாஸ்ட் பன்னெண்டு ராசியில லாஸ்ட் ராசி, என்னால கூட பேச முடியாதோன்னு நினைச்சேன். மீன ராசி, ஓ இவ்வளவு மீனம் இருக்குங்களா, சூப்பர், ஓகே thank you. மீன ராசி பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஓகே, கால புருஷனுக்கு பன்னெண்டாம் இடம்ங்க மீன ராசி, குரு பகவானோட வீடு இல்லைங்களா? சுக்கிரன் உச்சம் பெறும் இடம். சனி பக்கத்துல வந்து பாருங்க, குருக்கு இந்த பக்கமும் சனி இருப்பாரு, இந்த குரு வீட்டுக்கு பக்கத்துல சனி இருப்பார். அப்ப மீனத்துல பிறக்கிறவர்கள் ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா மற்றவர்களோட உழைப்பு. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற இடம் இல்லைங்களா? சோ ஒரு சுகவாசி, ஒரு லக்ஸுரி. இப்ப வீட்டுக்கே வராங்க, ஆஹ் நீ இதெல்லாம் பண்ணிடு, சமைச்சிடு, தட்டை எடுத்து வச்சிடு, சுவிட்சு போட்டுரு, குளிக்கணும் சுவிட்சு போட்டுரு, அது மாதிரி மத்தவங்களை வந்து வேலை வாங்குறதுன்னு இல்லை, ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு செய்வாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் இதெல்லாம் பண்ற இவ குடும்பத்துக்காக தான் உழைப்பாங்க, இவங்களுக்கு பண்ணலாம். பட் ஆனா ஒரு கட்டத்துல வந்து அது வந்து இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் அந்த விஷயங்கள்லாம் மத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மீன ராசிக்காரங்க என்னதான் அன்பு வச்சாலும், என்னதான் எமோஷனலா இருந்தாலும், என்னதான் வந்து இந்த நீர் கிரகங்கள்ல கடகம் சுத்தமா அன்பு வச்சிடும், விருச்சிகம் சுயநலமா அன்பு வச்சு ஏமாந்துதான் போகும். ஆனா இதுல கொஞ்சம் பரவாயில்லன்னு பார்த்தா மீன ராசிதான். எங்க அன்பு வைக்கணும், எப்ப வைக்கணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து தெளிவா என்ன பாசம் இருந்தாலும் ஆடிய கூத்து ஆடினாலும் தாண்டவ கோடே, காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே இந்த மீன ராசிக்காரங்க. ஓகேங்களா? சோ இந்த மீன ராசி இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களோட லக்னத்திலே சனி பகவான், உங்களோட லக்னத்திலே சனி பகவான், மூணாம் இடத்துல சந்திரன், நாலாம் இடத்துல குரு, அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது பகவான், பத்தாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல ராகு. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மற்ற பெண்களோட தொடர்பு மீன ராசி ஆண்களுக்கு ஏற்படுத்தும், கவனமாக இருக்க வேண்டும். மாயையில போய் மாட்டுவீங்க. மீன ராசிக்கு நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் கொடுக்கும் வந்து ஆஹ் ஒரு விஷயம், ஒரு பர்சன்டேஜ்னு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது விழுக்காடு இருக்கிறதுலயே வந்து லெஸ்ஸான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு தான் கொடுக்குறேன். எதனால் அப்படின்னா அப்படி சில விஷயங்களை மாட்டக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இருக்கு, ரொம்ப கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல கவனம் தேவை, கடன் லோ லோனு இதெல்லாம் வாங்குறதுல கவனம் தேவை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒய்ஃபா இருந்தா ஹஸ்பண்ட்க்கு, ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபுக்கு கவனம் தேவை. எல்லா விதத்திலையும் கவனம் தேவை, தேவை, தேவை. மீன ராசிக்காரர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தயவு செய்து கவனமாக இருக்கவும். சித்தர் வழிபாடு, சந்நியாச வாழ்க்கை, ரெண்டு நாள் எங்கன்னா ஒரு ஊருக்கு போயிடுங்க, கம்முன்னு தொலைஞ்ச மாதிரி போயிடுங்க. ரெண்டு மணி நேரமாச்சும் எங்கன்னா வீட்டுல எதுவுமே போன் கீன் பண்ணாம கொஞ்சம் அப்படியே அமைதியா இருக்கட்டும்.
மீன ராசிக்காரங்கள் வந்து போக வேண்டிய ஸ்தலம் வந்து இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா திருப்போரூர் முருகன் ஸ்தலம், முருகன் கோயில். அந்த சேவலோட இருக்கிற முருகன் கோயிலை வந்து பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்து வால்பேப்பர் டிபியில வச்சிடுங்க. ரொம்ப எளிமையா இருங்க. ஒரு ஹோட்டல் போனா கூட ரொம்ப லக்ஸுரியா சாப்பிடாதீங்க. நாலு பேர் பாக்குற மாதிரி தனியா போய் சாப்பிட்டுருங்க. நாலு பேர் பாக்குற மாதிரி சாப்பிடாதீங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரியிற மாதிரி சாப்பிடாதீங்க. ஒரு மாதிரி படோபகாரம் வந்து பண்ணாதீங்க. சிம்பிளா இருங்க, ஹம்பிளா இருங்க. ஆண்களா இருந்தா பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப உங்களோட பன்னெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்காரு. நான் திருப்பியும் சொல்றேன், சதயத்துல வரும்போது ரொம்ப பெரிய ஒரு சேஞ்சஸ் கொடுப்பாரு. பெண்களால் அவமானப்பட நேரிடும், கவனம் கவனம் கவனம். பெண்களால் அவமானப்பட நேரிடும், கவனம். இதே பெண்களா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப வந்து நான் ஒரு சில ராசிக்கு சொன்ன பெண்கள் இடத்துலயும் கவனம் தேவைன்னு. ஆனா மீன ராசிக்கார பெண்கள் வந்து கவனமா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்களுக்கு மட்டும் நான் சொல்றேன். பெண்களா இருந்தால் ஆண்கள் கிட்டையும், ஆண்களா இருந்தால் பெண்கள் கிட்டையும் கவனம் தேவை. எஸ்பெஷலி உங்களோட உங்களோட personal life, personal life, sexual life, இதுலலாம் ரொம்ப கவனம் தேவை. உங்களோட தாய் உடல் நலத்துல, வண்டி வாகனத்துல கவனம் தேவை. ஒரே ஒரு ஆறுதல் பரிசு என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஏதோ சடனா ஏதோ எங்கேயோ போய் மாட்ட போய் ஒண்ணுமே இல்லாம புஷ்ஷுன்னு அமுங்கி போயிடும். ஆனா அந்த ரெண்டு நாள் டென்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே டென்ஷன்லயே வச்சுட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஏதோ ஒண்ணு சுகர் இருக்கிற மாதிரி நீங்க நினைச்சுப்பீங்க, எல்லாரும் கம்பல்சரி இது வந்து சுகர் தான் நினைக்கிறேன், நீ போய் டெஸ்ட் பண்ணு அப்படின்றவாங்க. அந்த டெஸ்ட் பண்ற வரைக்கும் வந்து அந்த அந்த ரிப்போர்ட் வர வரைக்கும் ப்ரெஷர் இருக்கும் பாத்தீங்களா, ஐயோ சுகர் வந்துருச்சோ, இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இது ஆயிடுமோ, யோசிச்சு வச்சு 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 அந்த ரெண்டு நாள் அப்புறம் பாத்தீங்கன்னா ரிப்போர்ட் நார்மல்னு வந்துடும். அதே மாதிரிதான் எல்லாத்துலயும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்றது, அது மாதிரி ஒரு ப்ரெஷர் கொடுத்து ஒரு விஷயத்த பண்ணோம். சில டைம் சில பேர் ஜாதக அமைப்பின்படி, அதனாலதான் சொல்றேன் கோச்சார பலன் வேற. உங்களோட ஜாதகத்துல மீனத்துல இன்னும் மீனத்துல சனி இருந்ததுன்னா ஆல்ரெடி கோச்சார சனி இருக்கு, மீனத்துல ராகு இருக்குது, மீனத்துல செவ்வாய் இருக்குது, மீனத்துல வந்து அசுப கிரகங்கள் இருக்கு, மீனத்துல மாந்தி இருக்கு. தயவு செய்து ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள்.
இது வந்து ஜாதகம் பார்க்கணும், நீங்க ஜாதகம் பார்த்தாதான் வந்து நம்மளுக்கு அப்படி சொல்லலை. நாங்க உடம்புல ஏதோ பிரச்சனைங்க, போய் டாக்டரை பாருங்க. ஓஹோ, எனக்கு இப்ப ரீசெண்டா ரொம்ப தெரிஞ்சவங்கங்க டாக்டரை குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி நாலஞ்சு நாள் ஆகுது, இறந்தே போயிட்டார், உடம்பு சரியா பாத்துக்காம. ஒரு டாக்டர்ஸ் எதுக்கு இருக்காங்க, எதுக்கு படிச்சிருக்காங்க? அந்த டாக்டர் படிக்கிற பசங்களை போய் பாருங்களேன், டாக்டர்ஸ்க்கு படிக்கிற பசங்களை போய் பாருங்களேன். அந்த நாலு வருஷம் பிராக்டிஸ் இதெல்லாம் சேர்த்து படாத பாடுங்க. டாக்டர் படிக்கிற பசங்களை பாத்தீங்கன்னா டாக்டருக்கு படிக்க வைக்க மாட்டீங்க. அத்தனை பணம், அத்தனை விஷயங்கள் பணம், இதெல்லாம் பண்ணி டாக்டர்கள் சும்மா எல்லா ஃபீல்டுலையும், எஜுகேஷன் ஃபீல்டு எடுத்துக்கோங்க, அஸ்ட்ராலஜி ஃபீல்டு எடுத்துக்கோங்க, எந்த ஃபீல்டுங்க வந்து நல்லவர்கள் மட்டும் எந்த ஃபீல்டில் எல்லா இடத்துலயும் இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல சினிமா ஃபீல்டா ஐயோ சினிமா ஃபீல்டு மோசமான ஃபீல்டுன்னுவாங்க. இந்த காலகட்டம் எடுத்துக்கோங்க, எந்த ஃபீல்டுமே மோசமான ஃபீல்டு தான். நம்ம வீட்டுக்குள்ளே கதவை பூட்டி உள்ளேயே இருக்கணும். அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா என்ன வேணா நடக்கலாம். வீட்டுக்குள்ள பிளாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன குழந்தைய கூட என்னென்னவோ நடக்குது உலகத்துல, இல்லைங்களா? சோ அவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்ப அஸ்ட்ராலஜி வந்து எதுக்கு பாக்குறோங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம் இப்ப இப்ப நேரம் கெட்டு போயிருக்கு, இன்னும் ஆல்ரெடி மோசமா இருக்குன்னா டபுள் the விஷயம் நடந்துரும். யாருக்கெல்லாம் கர்மா இருக்கோ, யாருக்கெல்லாம் இதுல இருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். எல்லாருக்கும் எல்லாமே நம்ம பக்கத்துலதாங்க இருக்கும், ஓகேங்களா? ஒரு சுவிட்சு பக்கத்துலதான் இருக்கும். நம்ம எப்ப கண்டுபிடிச்சு எப்ப சுவிட்ச் ஆன் பண்றோங்கிறத விஷயம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேள்வி பதில் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் டைம் தாங்க. ஒரு சின்னதாக ஒரு காஃபி போட்டுக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அடுத்து கேள்வி பதில் உங்களோட கேள்விகளை தெள்ள தெளிவாக டேட் ஆஃப் பர்த், டைமு, பிறந்த ஊரோட பண் அனுப்புங்க. ஒன் டு டென் ஒரு நம்பர், இதை வந்து இது பண்ணுங்க, ஓகேங்களா?